Naduthara Kudumbam, நம் Naduthara Kudumbam, எல்லோரையும் வரவேற்பது Naduthara Kudumbam.
Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, Naduthara Kudumbam.
வேண்டும் உங்கள் ஆதரவு, அதை தரணும் தினமும், வேண்டும் உங்கள் நல்லுறவு, அது தொடரும் தினமும்.
தரணும் தினமும், தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, Naduthara Kudumbam,
Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. எப்படி இருக்குது வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து Cleaning தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். Pongal cleaning வந்து கிச்சன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ அதை தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். என்ன தான் நம்ம வந்து மற்ற கண்டென்ட்டை வந்து யோசிச்சு சரி வேறு ஏதாவது ட்ரை பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாலுமே Cleaning பற்றி போடும்போது மட்டும்தான் நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க. நிறைய பேருக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. அது என்னமோ என்னோட சேனலுக்கே அது வந்து ஒரு விஷயமா ஆயிடுச்சு Cleaning அப்படிங்கிறது. நிறைய பேர் வந்து Cleaning பற்றி போடுங்க, அதுதான் வந்து எங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணுறீங்க. ஒரு சில பேருக்கு வந்து எப்போ பாரு Cleaning அப்படின்னாலும் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எது ஒருத்தவங்களுக்கு பிடிக்குதோ அது ரிலேட்டடாக தான் நம்ம போட முடியும் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி வந்து Pongal cleaning தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி வந்து கிச்சன் க்ளீன் பண்ணுறதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஹால் ஃபுல்லாக வந்து டீப் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு Cleaning ஸ்டார்ட் பண்ணுறப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, டேபிளில் இருக்க சில திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே போட்டிருந்த பெட்ஷீட், அதுக்கப்புறம் சோஃபா கவர், குஷன் கவர், அப்புறம் பெட் ஸ்ப்ரெட்லாம் இருக்கும்ல ரூமில் போட்டிருந்தது, அதையும் வந்து நான் எடுத்து ஃபுல்லாக வந்து மிஷினில் போட்டுற போகிறேன். ஒரு செட்டாக போட்டுட்டேன் அப்படின்னா அது துவைச்சி காய வச்சு கரெக்டாக இருக்கும். நான் Cleaning முடிக்கிறதுக்கும் அது காயறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த விஷயத்த பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் Cleaning ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு குஷன் கவர் எல்லாமே வந்து நான் ரிமூவ் பண்ண போகிறேன். என்னடா கவருக்குள்ளே ஒரு கவரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. இது எல்லாமே நானே மேக் பண்ணேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெட் கலர் ஒரு குஷன் வெளில வருது இல்லை, இதுக்குள்ளே வந்து டேரெக்டாக நான் வந்து பஞ்சை வந்து அழுத்தி வச்சுருக்கேன். அதாவது இப்போ நம்ம கடையில் வாங்குகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அழகாக கவர் பண்ணி வரும் ஒரு குஷன், ஒரு பில்லோ வந்து கவர் பண்ணி வரும். அதில் தான் நம்ம வந்து கவர் போடுற மாதிரி இருக்கும் இல்லையா? நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு கவர் வாங்கி அதுக்குள்ளே டேரெக்டாக வந்து பஞ்சை அழுத்திட்டேன். அதுக்கு தனியாக தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அப்படிங்கிறனால எக்ஸ்ட்ரா ஒரு பர்பிள் கலர் கவர் மட்டும் வாங்கிட்டு அதை வந்து ரிமூவ் பண்ணி அப்பப்போ வாஷ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் வந்து அடிக்கடி இந்த சோஃபாவில் போட்டிருக்க பெட் இருக்குல்ல, அதை பற்றி நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. இது எப்படி வாங்குனீங்க, எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது வந்து வாங்கலை, நானே ரெடி பண்ணேன்னு சொல்லிட்டு. புதுசாக வர சப்ஸ்கிரைபர் வந்து திரும்ப அதே கொஷின் வந்து கேட்குறீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டில் வந்து பழைய பெட் வந்து ஒன்று இருந்துச்சு. அது வந்து தூக்கி போடுற கண்டிஷனில் தான் இருந்துச்சு. சரி, அது எதுக்காக தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ளே இருக்க அந்த பஞ்சு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு இந்த சோஃபாவை அளவு எடுத்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குஷன் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அளவெடுத்து ஒரு கவர் மட்டும் நாங்கள் வந்து தச்சிட்டோம். தச்சுட்டு அதுக்குள்ளே எல்லா பஞ்சையும் நான் வந்து அழுத்திட்டேன். அழுத்தி தச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து ஒரு கவர் வந்து இப்போ தச்சு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த எல்லோ கலர் இருக்கிறது ஆல்ரெடி தச்சு அது உள்ளே தான் வந்து பஞ்சு அழுத்தி ஃபுல்லாக வந்து ஊசி வச்சு நான் நல்லா தச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி பண்ணியிருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏன்னா குஷன் வந்து அப்போ நான் விசாரிச்சப்போ எயிட் தௌசண்ட் சம்திங் சொன்னாங்க இந்த சோஃபாவுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னா. அவ்வளோ காசு எதுக்கு இதுக்காக செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் எக்ஸ்ட்ரா மீந்த அந்த பஞ்சு இருக்கும் இல்லையா, அதை தான் வந்து அந்த பில்லோவாக வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வந்து ஒரு சில பொருளுக்கு வந்து அதிகமாக செலவு பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டாக ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே யோசிச்சிட்டே இருப்பேன். எடுத்ததும் அதை வாங்கிட மாட்டேன், நிறைய யோசிப்பேன். அமௌண்ட் வைஸும் சரி, அதை நம்மளால் பண்ண முடியுமா இல்லை வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிச்சுட்டு தான் நான் ஒரு விஷயத்த பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணதில் அதுவும் ஒன்று. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பர்பிள் கலரில் ஒரு கவர் அந்த பெட்டுக்கு போட்டிருக்கோம்ல, அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம பார்லரில் விண்டோ கர்டனாக வந்து தொங்க விட்டுருந்தது. அந்த கர்டன் வந்து நல்லா லாங்காக இருக்கும். அந்த கர்டனில் வந்து நான் ஸ்டிச் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், நல்லா ஷைனிங்காக இருக்கும், ஒரு மாதிரி சாட்டன் கிளாத்தில் இருக்கும். சரி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து போட்டிருக்கேன். இன்னுமே வந்து Pongal cleaning ஒரு ஒரு பார்ட்டாக பிரித்து பிரித்து தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கி வந்து கிச்சன் பண்ணேன், இன்றைக்கி ஃபுல்லாக ஹால் முடிச்சிட்டேன் அப்படின்னா ரூம் வந்து ரொம்ப சின்ன ரூம் தான். டஸ்டிங் பண்ணுற வேலை மட்டும்தான், ரொம்ப பெருசாக வேலை எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் என்ன ஒரே ஒரு குறை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பீரோவில் இருக்க அந்த ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அது அப்புறம் ஷெல்ஃபில் மடிச்சிருக்கிறது எல்லாமே வந்து ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப காய வச்சு மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு எண்ணம் இருந்தது. ஆனாலும் அது இப்போதைக்கு செட் ஆகாது. ஏன்னா கிளைமேட் வந்து அந்த அளவுக்கு நமக்கு கரெக்டாக இல்லை. ஒரு நேரம் மழை வர மாதிரி இருக்குது, ஒரு நேரம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஆல்டர்னேட்டாக ஏதாவது பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ எல்லா துணியும் கொண்டு போய் மிஷினில் போட்டுட்டு அதுக்கப்புறம் Cleaning வந்து ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். எப்போவுமே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி சூப்பராக வந்து பாட்டு போட்டு விடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து உங்கள் வேலையை செய்யுங்க. அப்படி செய்யும்போது ரொம்ப ஆர்வமாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும், டயர்டாகவும் இருக்காது. ஐயோ இதெல்லாம் செய்யணுமா அப்படிங்கிற ஒரு மாதிரி டென்ஷனாகவும் இருக்காது. ஜாலியாக இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம வேலையை என்ஜாய் பண்ணி செய்யலாம். ஃபேன் க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக சரி மாஸ்க் போட்டுட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தேன். எனக்கு அது செட் ஆகலை. சரி தேவையில்ல அப்படியே க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் ஃபேனு தான் வந்து எனக்கு எட்டலை. என்ன ஹைட்டு போட்டு ஏறினாலுமே எனக்கு அது செட் ஆகாது போல இருக்குது. அதனால சரின்ட்டு லைட்டாக மட்டும் நான் வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். ரொம்ப அதில் டஸ்ட் இல்லை, லைட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறமா டைம் கிடைக்கும்போது நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு. இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கீழே டஸ்ட்டு விழாமல் இருக்க நம்ம எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈர துணியை லைட்டாக லைட்டாக தான் ஈரம் இருக்கணும். அந்த துணியை வச்சு பொறுமையாக அப்படி அழுத்திட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா அப்படி தேய்ச்சி இப்படி எடுத்தீங்க அப்படின்னா அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக அந்த கிளாத்லேயே வந்துடும். நமக்கு கீழே வந்து உங்களுக்கு கொட்டாது, நீங்களாக உதறினா மட்டும்தான் கொட்டும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது மற்ற இடத்துக்கு வந்து அது ஸ்ப்ரெட் ஆகாமல் பார்த்துக்கலாம்.
ஃபேன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஒட்டடை அங்கங்கே இருக்கும்ல, அதெல்லாமே வந்து தட்டி விட்டுட்டு இருந்தேன். எனக்கு எட்டின வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து வால் ஃபுல்லாக நான் வந்து தொடப்பத்தாலேயே நல்லா அடித்து விட்டுட்டேன். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து குளிக்க வேண்டாம். அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக டஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆனால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே போல் முக்கியமான விஷயம், ட்ரெஸ்ஸு வந்து இருக்கிறதுலையே உங்களுக்கு கொஞ்சம் மோசமான ட்ரெஸ்ஸாக இருக்கும்ல, அந்த மாதிரி போட்டுட்டு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸாக போட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுங்கள். எனக்கு இப்போ இந்த ட்ரெஸ் கம்ஃபர்டபுளாகவே இல்லை. பட் வீடியோவுக்காக நான் இந்த விஷயத்த பண்ணி தான் ஆகணும். வீடியோவில் நான் வந்து பார்க்க ப்ளசண்ட்டாகவும் தெரியணும். அட் the same time என்னோடய க்ளீனிங்கையும் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். அதாவது உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் இல்லையா? ஸோ அதனால் இந்த ட்ரெஸ்ஸை பண்ணிவிட்டு நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். நிறைய பேர் வந்து நிறைய பழைய வீடியோஸில் கூட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு க்ளீனிங் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வந்து அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு க்ளீனிங் பண்ணணும் அப்படிங்கிறது ஆசை கிடையாது. ஆனால் வீடியோ சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ கொஞ்சமாவது பார்க்க நீட்டாக இருந்தால் மட்டும்தானே நம்ம வந்து வீடியோ போட முடியும். ஸோ அதுக்காக இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்குமே தவிர மற்றபடி இந்த மாதிரி க்ளீனிங்லாம் பண்ணும்போது நமக்கு எது கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸோ அதை தான் வந்து வியர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விண்டோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். அவுட் சைடு இன்சைடு எல்லாமே வந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோஃபா ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு டஸ்டிங் பண்ணிட்டேன். நிறைய டஸ்ட்டு வந்து படிஞ்சிருந்தது. அடியில் மேலே எல்லா இடத்துலையுமே நல்லா டஸ்டிங் பண்ணதுக்கு அப்புறமா ஈரம் இல்லாத ஒரு துணியை வச்சு லைட்டாக ஃபஸ்ட்டு தொடச்சிட்டேன். அதுக்கப்புறமா லைட்டாக ஈரமான துணியை வச்சு பொறுமையாக தொடச்சோம் அப்படின்னா இருக்க டஸ்ட்டு ஃபுல்லாகவே வந்து க்ளீன் ஆகிடும். அடுத்ததாக டிவி யூனிட் தான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இந்த டிவி யூனிட்டை தம்பி வந்து ரொம்ப மோசம் பண்ணி வச்சுருக்கான். மோஸ்ட்லி தம்பி சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த செவுத்துல கிறுக்கிற பழக்கமே அவனுக்கு கிடையவே கிடையாது. அதை நான் சொல்லி சொல்லி அந்த பழக்கம் சுத்தமாக அவனுக்கு கிடையாது. ஒரு நாள் கூட அந்த மாதிரி பண்ணதில்லை. அம்மா வீட்டில் தான் ஒரு டைம் அந்த மாதிரி பண்ணிட்டான். அதுக்கும் திட்டினதுக்கப்புறம் விட்டுட்டான். மற்றபடி என்கிட்ட என் கண்ணு முன்னாடி அந்த மாதிரி அவன் விஷயம் பண்ணவே மாட்டான். உங்களுக்கு சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வீட்டில் எங்கேயுமே அவன் கிறுக்கிருக்க மாட்டான். பட் என்ன நினச்சான்னு தெரியல, இந்த டிவி யூனிட் அவனுக்கு என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரியல. அந்த டோரில் போட்டு நல்லா கிறுக்கிட்டான். அதில் நானும் நெயில் பாலிஷ் ரிமூவர் என்னென்னமோ வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன் துடைக்கிறதுக்கு, அது போகவே மாட்டுது. ஏதாவது ஐடியா இருந்தால் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த யூனிட்ல பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தம்பியோட புக்கு, அப்புறம் தேவையில்லாத சில இந்த கட்டப்பைங்க, நிறைய பேர் கூட கேட்டிருப்பீங்க கட்டப்பையெல்லாம் எங்கே நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த டோருக்குள்ளே தான் எல்லாத்தையும் அடைச்சி வச்சுருப்பேன். அந்த மாதிரி தேவையில்லாத சில விஷயங்கள் வந்து இது உள்ளே வந்து வச்சுருப்பேன். ஏன்னா இது மறைச்ச மாதிரியும் இருக்குது, பார்க்க நீட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அந்த பேக் எல்லாத்தையும் எடுத்து வச்சு தான் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்ததாக இந்த வீட்டில் வந்து பெரிய டாஸ்க்னால் இந்த ஷெல்ஃபு மட்டும்தான். இந்த ஷெல்ஃபை என்ன தான் பண்ணாலும் என்னால் அழகாக்கவே முடியல. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும். ஆனாலுமே வந்து அது ஒரு நீட்டாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இல்லவே இல்லை. இன்றைக்கி வந்து அதை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இது எல்லாமே மோஸ்ட்லி க்ளீனாக தான் இருக்குது. இருந்தாலும் லைட்டாக தொடச்சி விட்டுட்டு நியூஸ் பேப்பர் மட்டும் மாற்றிட்டு திரும்ப அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு.
இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் பார்க்குறேன். நம்ம அந்த டெக்கர் பீஸ் வந்து நம்மளா ரெடி பண்ணிலாம் வச்சுருந்தோம்ல, செவுத்துல வந்து ஒட்டி வச்சுருந்தோம் பாருங்களேன். அதில் வந்து கொஞ்சம் அதிகமாக டஸ்ட்டு வந்து படிஞ்சிருந்த மாதிரி இருந்தது. அதை பொறுமையாக இந்த மாதிரி அழகாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அடுத்ததாக வந்து டைனிங் டேபிள் தான் வந்து க்ளீன் பண்ணணும். டைனிங் டேபிள் அடியில் பார்த்தீங்கன்னா என்ன தான் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னாலுமே அடியில் வந்து அதிகமாக டஸ்ட்டு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதை பொறுமையாக ஃபுல்லாக நான் வந்து டஸ்ட்டை வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் வீடு ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு பொருளை இப்படி இழுத்து நம்ம அப்பப்போ வந்து இழுத்து போட்டு அப்படி வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வாட்டமாகவே இல்லை. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல எப்படி க்ளீன் பண்ண முடியுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து பொறுமையாக வந்து க்ளீன் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் இந்த டேபிள் ஃபேன் இது எல்லாமே வந்து லைட்டாக க்ளீன் பண்ணணும். இது உள்ளெல்லாம் நிறைய டஸ்ட்டு போயிட்டுருக்கு. இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது. டிவி யூனிட் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி இருந்ததை விட இப்போ நான் வேறு மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். என்கிட்ட இருக்க திங்ஸையே அப்படியே மாற்றி மாற்றி ஒரு இடத்துல இருந்ததை திரும்ப வேறு இடம் மாற்றி அந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தேன். இது பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஃபிஷ் மணி ட மணி பிளான்ட் இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு கூட பிடிச்சிருந்தது, கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம்ல, அந்த ஏரியாவை வந்து நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா அடிக்கடி க்ளீன் பண்ணுறது தான். ஸோ அது பிரச்சனை கிடையாது. நம்ம ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணணும்னு சொன்னால அப்போ வந்து இதையும் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். அந்த ரெண்டு மட்டும் ஒரு நாள் வேலை இருக்குது. மற்றபடி ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அழகாக நல்லா ஒரு டஸ்ட் இல்லாமல் கூட்டி பெருக்கி அள்ளிட்டோம் அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். இந்த வீட்டில் எனக்கு ஒரு வேலை மிச்சம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பூஜா ரூம்னு சொல்லிட்டு தனியாக இல்லை. பூஜா ரூம்னு தனியாக இருந்தால் நம்ம க்ளீனிங் ப்ராசஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் அது ஒரு வேலை மட்டும் இல்லை. ஏன்னா இது ஆல்ரெடி வந்து ஓப்பனாக இருக்குது அப்படிங்கிறனால அப்பப்போ நான் க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ அது வந்து க்ளீன் பண்ணணும் தனியான்ற அவசியம் கிடையாது. மற்றபடி எல்லாம் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. நான் வந்து ஓவரால் லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக காட்டுறேன். இங்கே ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் வந்து க்ளீன் பண்ணல. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கர்டன் இருக்குல்ல, டோர் கர்டன், விண்டோ கர்டன், இது எதுவுமே எடுத்து நான் வந்து வாஷ் பண்ணல. ஏன்னா அது ரீசெண்டாக தான் வந்து புதுசாக போட்டேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து வாஷ் பண்ணல. கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் திரும்ப நான் வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிப்பேன். இல்லை டைம் கிடச்சிது அப்படின்னா ஒரு டைம் வந்து எல்லாத்தையும் எடுத்து ஓவராலாக வாஷ் பண்ணிவிடுவேன். இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு தெரில. எனக்கு ஏதோ ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓவரால் லுக் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீட்டில் ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விண்டோ வந்து அதிகமாக இல்லை, ஒரு ரெண்டு மூணு விண்டோ தான் இருக்குது. அதனால் வந்து வெளிச்சம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது ஒன்று தான் எனக்கு குறையா இருக்குது. மற்றபடி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. வெளிச்சம் இன்னும் கொஞ்சம் நிறையா இருந்துச்சு அப்படின்னா பார்க்கவும் நல்லாயிருக்கும், வீடியோக்குமே வந்து அது ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வேறு வேலை இருக்குது, வாய்ஸ் ஓவர் முடிச்சுட்டு போய் தான் நான் வந்து சமைக்கவே போகணும். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து க்ளீனிங் ரிலேட்டடாக தான் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு கண்டென்ட் வேணும்க்கா அப்படின்னு உங்கள் சஜஷன் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.